பேயின் நண்பன். ஒரு சிறிய கிராமத்தில் கார்த்திக் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு புதிய இடங்களில் சென்று ஆராய்ச்சி செய்வது மிகவும் பிடிக்கும். ஒருநாள் அவன் நண்பர்களுடன் பழைய விட்டுவிட்ட வீட்டிற்குப் போனான். அந்த வீட்டில் பேய் இருக்கின்றது என்றழைக்கப்பட்டது. அவனுடைய நண்பர்கள் அச்சத்தில் பின் சென்று விட்டனர். ஆனால் கார்த்திக் துணிவாக அந்த வீட்டுக்குள் நுழைந்தான். உள்ளே இருண்டது மற்றும் காற்று வீசிக் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு ஒலி கேட்டது. எங்கே செல்கிறாய்? கார்த்திக் அசந்து போய், நான் கார்த்திக், உங்களை பார்க்க வந்தேன் என்றான். அப்போது ஒரு நிழல் தென்பட்டது. அது பேய். ஆனால் அந்த பேய் பயப்பட வைப்பதற்காக இல்லை. நான் ஒரு தனிமையில் வாழும் பேய், எனக்கு நண்பன் தேவை என்று பேய் சொன்னது. கார்த்திக் அதை புரிந்து பேயுடன் பேசினான். இருவரும் நண்பர்களாகி பேய் அதன் வரலாற்றையும் ஏன் அந்த வீட்டில் இருப்பதையும் கூறியது. கார்த்திக் அதன் கதையை காதுகளில் கொள்ள பேய் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. இப்போது கார்த்திக் அங்கு அடிக்கடி சென்று பேயுடன் விளையாடினான். பேய் தனிமையை மறந்து மகிழ்ச்சியாகி கிராமத்துக்கு எந்தவித தீங்கும் வரவில்லை என்று உறுதிப்படுத்தியது.